அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த பதிவில் பொங்கல் வைப்பதற்கான உகந்த நேரத்தை, நல்ல நேரத்தை வந்து பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க, அனைவருமே பலனடையட்டும். வருகின்ற பதினைந்தாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொங்கல் தினம் அப்படிங்கிறது வருது. இயற்கைக்கு நன்றி சொல்லக்கூடிய திருநாள் அப்படின்னா அது மிகையாகாது. தை மாதம் பிறக்கிறது. அந்த நேரம் சரியாக பார்த்தீங்க அப்படின்னா மாத பிறப்பு காலையில் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து மகர ராசியிலே சூரிய பகவான் பிரவேசிக்க இருக்கின்றார். அதுக்கப்புறம் இந்த உத்தராயண புண்ணிய காலம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறது. உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொன்னோம்னா தேவர்களுக்கு ஒரு பகல் பொழுது அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். இந்த தை மாதத்திலிருந்து ஆனி மாதம் வரலும் இருக்கின்ற அந்த குறிப்பிட்ட காலத்தை உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி நகரக்கூடிய காலம் என்று குறிப்பிடப்படும். இதில் பொங்கல் அப்படிங்கிறத நம்ம வைத்து வழிபடுவதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பொதுவாக பார்த்தோன்னா ஆறு மணிக்கு முன்னாடி பொங்கல் வைக்கிறவங்க இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி நல்ல நேரம் அந்த மாதிரி எதுவும் பார்க்க தேவையில்லை. ஏன்னா சூரிய உதயம் அப்படிங்கிறதுமே அந்த நேரத்திற்கு அப்புறம் தான் இருக்கும் அப்படிங்கிறனால அதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பொங்கல் வைத்து சூரியன் எழும்பி வர்ற நேரத்தில் படையல் போட்டு அவருக்கு சில பேர் வந்துட்டு சாமி கும்பிடுவோம் இல்லையா, அந்த நேரம் வந்துட்டு நம்மளுக்கு கணக்கு இல்லை. பிரம்ம முகூர்த்த நேரத்துக்குள்ளேயே நம்ம பொங்கல் வைத்து வழிபடுகின்றோம் அப்படின்னா. இப்போ சூரிய பிரவேசம் ஆனதுக்கு அப்புறமா எந்த நேரத்தில் பொங்கல் வைக்கிறது சிறந்தது அப்படின்னா காலையிலேயே பொங்கல் வச்சிடணும். அந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால்லேருந்து ஏழரை மணி வரலும் நல்ல நேரம் இருக்குது. அதை விட்டோம் அப்படின்னா ஒன்பது மணிலேருந்து பத்தரை வரலும் நேரம் நல்லா இருக்குது. இந்த ரெண்டு நேரங்களில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப உத்தமமான விஷயம் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அதே போல் இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் சில விஷயங்களை நம்ம செய்கிறது புண்ணியத்தை ஏற்படுத்தி தரும். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பித்ததுக்கு அப்புறமா போய் புண்ணிய நதிகளில் நீராடுதல் அவசியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பக்கத்தில் இருக்குது அப்படின்னா போய் நீராடி விட்டு வரலாம். அதே போல் நிறைய தான தர்மங்கள் செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்கிறது. அப்படி செஞ்சோம்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பூரணமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் இன்றைய நாளில் தர்ப்பணம் செய்கிறதும் சிறப்பான விஷயம். அருகாமையில் குலதெய்வ ஆலயங்கள் இருக்குது அப்படின்னா குலதெய்வ ஆலயத்திற்கு போய் வழிபட்டு விட்டு வருவதும் சிறப்பான விஷயம். நண்பர்களே, மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.